ஈகிச்சு டீ போடுறா.
இந்தாப்பா ஸ்ட்ராங்கா ஒரு டீ போடு.
அஸ்கவா பிஸ்காவா?
பிஸ்கா தான் போடு.
கொஞ்சம் போடு.
யோ, வந்தவங்களுக்கு டீ கொடுத்துக்கிட்டு இருக்க, நான் எவ்வளவு நேரமா உட்காந்துக்கிட்டு இருக்கேன். டீ எடுத்துக்கிட்டு எங்க போறான்?
பாத்தியா, இந்த பயலுக்கு அறிவு இருக்கா? கண்ணுக்குட்டிக்கு போய் டீய ஊத்துறானே, அதுகிட்ட தான் பால் இருக்குல்ல, சர்க்கரையும் டீயலையும் அது வாயில போட்டா பத்தாது?
நீ அவனை விட புத்திசாலி. பச்சை மங்கம்மா இல்லைன்னா இந்த பையன் ஒழுங்கா டீ கடையை நடத்தவே மாட்டான்.
அதை ஊத்துறதுல அர்த்தம் இருக்கு.
என்ன
நாளைக்கு டீயாவே கறந்து விக்கலாம்னு நினைக்கிறான்.
அடே அடே பாவி பாவி பரப்பா. ஏண்டா அந்த கண்ணுக்குட்டிக்கு வயித்தால போகுது பச்சை மருந்து ஊத்துறான்னு டீயா ஊத்திக்கிட்டு இருக்க?
கீழே பச்சை மருந்து கலந்து வச்சு ஊத்துறேங்கா.
மங்கு
என்ன மங்கு மரியாதை?
இது மங்கு மங்கம்மா, உன் தம்பிக்கு தலையில இருக்கிற முடிய வலிச்சிரு, அப்பதான் மூளை வளரும். மூளைக்கு பதில் இப்ப முடிதான் வளருது.
பாரு, டீ வேணும்னா வாங்கி குடிச்சிட்டு வாயை பொத்திக்கிட்டு போகணும். என் தம்பிக்கு முடி எடுக்கிறத பத்தி நீ என்ன பேசுறது? தாவாங்கிட்ட எகிரு தெரியுமில்ல? சனியனே, கடையை ஒழுங்கா பாத்துக்கடா. நான் வீட்டுக்கு போயிட்டு வாய்க்காட்ட போய் புல்ல எடுத்துட்டு வந்துடுறேன்.
மங்கு
ஐயே,
மங்கு எதிர்த்து வர்றா. இன்னைக்கு வகையா மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டா அழுத்துறா.
என்ன இந்த சனியா இந்த பக்கமா வருது? மூதேவி,
மங்கு வா வா வா.
ஏற்கனவே காலு பழுத காலு, இந்த லட்சணத்துல வரப்பு மேல சைக்கிள் ஓட்டுற லட்சணத்தை பாரு.
இந்த மங்கு, இந்த பிரேக் இல்ல, பிரேக் இல்ல, விலகிக்க, இந்த விலகு.
மூஞ்சி மகர
இந்த பிள்ளை, இந்த இந்த டான்ஸ் ஆடுற, இந்த ஐயோ, அட என்ன பிள்ளை, ஐயோ, என்ன திமிரா?
கொப்ப மகனே.
வண்டியே தெரியாம வக்கீல் ஏத்திட்டு வர மாதிரி கண்ணே தெரியாம புல்லு கட்டை தூக்கிட்டு வர்றியே, சைக்கிள் எப்படி ஓட்டுறது?
மூதேவி, சைக்கிள் ரோட்டு பக்கமா ஓட்டிட்டு போறதானே, நான் வர்ற பக்கம் ஏன் ஓட்டிட்டு வரேன்?
அது ஏன் இஷ்டம்? வாய மூடு, நீ வாய மூடு.
நீ வாய் மூடு.
இப்படி பாதையில ஆடி ஆடி வரைய சைக்கிளை பாதையில ஓட்டுறதா இல்ல ஓ மேல ஓட்டுறதா?
கொப்ப மகனே, மேல சைக்கிள் ஓட்டுவியா? எங்க ஓட்டு, எங்க ஓட்டு? ஊர் அம்பலக்காரர் கைத்தடி இல்ல, அவர் கொடுத்த சலசலப்பு, அதான் இந்த சிலு சிலுப்பு. இதெல்லாம் என் கையில வச்சுக்காத, ஒரே அறை. ஆமா, இப்ப நீ அரைகிறியா நான் அரையனா பாப்போம்.
நான் அரைஞ்சிருவேமா?
இன்னைக்கு
நான் அரைஞ்சாலும் அரைஞ்சிருவேமா?
இந்த தரம் சும்மா விட்டேன். தூக்கு
நீயே தூக்க, நீ தூக்க.
இப்ப நீ தூக்கி விடுறியா இல்ல சைக்கிள காத்த வாங்கி விடட்ட?
இரு, நானே தூக்கி விடுறேன்.
தூக்கு. மூஞ்சி மகர கட்டி பெரிய மனசுல இவங்க நினைப்பு.
காலை நடையும்.
ஐயா,
ஏய் ஈக்குச்சி மச்சான், டேய் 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 நில்றா. டேய் உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்டா. அட நில்றா. அட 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 என்னடா அட. ஏய் ஈக்குச்சி எந்திரா, நீ வாடா. ஏன்டா என்ன பார்த்து இப்படி பயப்படுற?
மச்சான், நீ எதுல வேணாலும் வா, இந்த சைக்கிள்ல மட்டும் வராத.
ஏய் ஈக்குச்சி, எப்படியாவது உங்க அக்காவை நான் கட்டிக்கணும்டா. அதுக்கு ஒரு யோசனை சொல்றா.
யோசனையா? நீ அம்பலக்காரர்கிட்ட கைத்தடியா இருந்து வேலை செய்யறதை விட்டுட்டு நேரா அக்கா கடையில வந்து வேலை செய்யணும்.
அதுக்கு தானடா உன்னை தேடி வந்திருக்கிறேன்.
அப்ப நான் சொல்றபடி கேளு.
என்ன செய்யணும்?
அடிக்கணும்.
எதை அடிக்கணும்?
ஐயோ ஐயோ, தீ அடிக்கணும்.
அடிக்கிறேன் அடிக்கிறேன். ஐயோ அழகு, நீ அறிவு குஞ்சுடா. இனிமே வெயில் அலையாத, இன்னும் சுருங்கிருவேன். ஆமா, எங்க போற விட்டுட்ட?
பால் வாங்க.
பின்னாடி யாருக்கே?
ஐயோ ஆள விடு.
அட ஏண்டா ஐயா இருக்காரா?
என்ன அது புதுசா இருக்கு? ஊரே ஒண்ணு ஒட்டு புல்லு ஒட்டு புல்லுன்னு சொல்லுது. நான் இல்ல உன்னை கேட்கணும் அப்பா எங்கன்னு.
கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுமா.
என்னைய குழப்புற?
உள்ள போமா.
ம் வாயா உக்காரு. என்ன விஷயம்?
உங்க அப்பாவும் நானும் சிநேகிதமா இருக்கிறது யாருக்குமே பிடிக்கல. கண்ணை போட்டாங்க. உங்க அப்பா கொஞ்ச நாளா என்ன பார்த்தா எரிஞ்செரிஞ்சு விழுகிறாரு.
என்ன அது ஆச்சரியமா இருக்கு? எங்க அப்பா உண்மையில எரிஞ்சிருக்கிறாரா? நீ தனியா வரேன்னா அதுல ஏதோ விஷயம் இருக்கு, சொல்லிடு.
எனக்கு எதுக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு?
யோ, எங்க அப்பா பெரிய இடம்னா நானும் பெரிய இடம் தான். என் பொல்லா உனக்கு வேண்டாம், ஞாபகம் வச்சுக்க. நீ சொல்றத நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், மரியாதையா சொல்லிடு.
நீ என்ன பண்ற, ஒரு டம்ளர் மோர் கொண்டு வா, குடிச்சிட்டு சொல்றேன். தொண்டை ஒரு மாதிரியா இருக்குது. அதோட ஒரு பத்து ரூபாய் கொண்டு வா, கடனா தான் வாங்கினா சேர்த்து தந்துடுறேன். நாய் விரட்டி அவர் வேஷ்டியை கேட்ட நாள்ல இருந்து எரிஞ்செரிஞ்சு விழுகிறாரு. இதுக்கெல்லாம் காரணம் அந்த மேரி டீச்சர் தான். இருக்கட்டும், இன்னைக்கு அந்த டீச்சரை பத்தி இங்க நல்லா வத்தி வச்சிடுறேன்.
பச்சே பச்சே, என்ன ஒரு மாதிரியா உட்கார்ந்திருக்க?
நீ என்ன நடுவுல வந்து உட்கார்ந்த?
ஐயா இல்ல, அதனால நான் எங்கே இருப்பேன்.
உனக்கு வெளியில வேலை இல்லையா?
எல்லாம் உள்ளதான்.
ஐயோ வம்புதான். நீ என்ன பண்ற, ஒரு பத்து பைசா பொடி வாங்கிட்டு வாயா.
ஆமா, வர ஆளுகளுக்கெல்லாம் வேலை செய்ய நாங்க என்ன வச்சாடா?
அஞ்சு பைசாக்கு நீ பீடி வாங்கிக்க.
சரி கொடு.
ஐயா ஐயா, அஞ்சு பைசா காலையுது பாரு. பத்து ரூபா.
ம் இந்தா சொல்லு.
நான் உன்கிட்ட சொன்னது உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சது என்ன கொன்னு போட்டுருவாரு.
சொல்லியா?
எனக்கு என்னமோ பயமா இருக்கு.
அப்ப பத்து ரூபாய் கொடு.
நான் விஷயத்த சொன்னாலும் சொல்லுவேனே தவிர ரூபாய் தரமாட்டேன்.
அப்ப சொல்லு.
கொஞ்சம் இரு. இந்த மேரி இருக்குது, அட இவ்வளவு ஏன், வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் களத்து மேட்டு குடிசையில போய் பாரு, உனக்கே புரியும். சும்மா போயிடாத, தண்ணி எடுக்க போற மாதிரி. ஐயோ
பொம்பளை சைக்கிள் ஓட்ட இந்த காலத்துல ஆம்பளை சைக்கிள் ஓட்ட தெரியாம வந்து ஊந்திய வெக்கமா இல்லையா?
ஏயா, ஓட்ட தெரிஞ்சா ஓட்ட மாட்டேனா?
அதான் ஓட்டுனிய பாத்தனே, வாங்கடா போலாம்.
அக்கா டீயை குடிச்சிட்டு நம்ம காசு கொடுக்காத போறியா? காத்தாடியா?
நாங்க எங்க டீ குடிச்சோம்? அந்த ஆளு கொண்டாந்து எங்க மேல சைக்கிள் ஏத்திட்டு எங்க மேல டீ எல்லாம் கொட்டி வச்சோம். அவரை போய் வாங்கியா காசு?
கையா மச்சான் வா. ஆமா, இன்னைக்கு யாரு மூஞ்சில முழிச்ச?
அதான்டா வீச்சாங்குஞ்சு உங்க அக்கா முகத்துலடா.
ஐயோ, இன்னைக்கு பூரா வெளியே வராத. வெளியே வந்தேன்னா ஆபத்து, உடம்பே தேராது.
டேய் ஈக்குச்சி, டீய போடுற.
அஸ்காவா பிஸ்காவா?
அக்கா தாண்டா.
இந்த டாபோட்டு பேசுற?
டீ அடிக்கிறவனுக்கு என்னடா மரியாதை? இங்க வாடா. அப்ப இனிமே உன்னை நான் மச்சான்னு கூப்பிடட்டா?
அதுக்கு அக்கா கிட்ட அனுமதி வாங்கணும்.
டீய போடுற, டீய போடுற, போடுற.
ஐயா, சக்கரை சேர்ந்து போச்சு மச்சான். கொஞ்சம் சைக்கிள் தெரியா? செட்டர்ல போய் சக்கரை வாங்கி வரேன்.
ஏன் சைக்கிளா நான் தரமாட்டேன்.
ஓன் சைக்கிள் மாதிரி பெருசா பீத்துக்கிறியா? பஞ்சாயத்து சைக்கிள் தானா? குடுத்தா கொஞ்சம் போயிடுவான்.
ஏய் குதிரை மூஞ்சி, அஞ்சு வருஷத்துக்கு முந்தி தாண்டா அது பஞ்சாயத்து சைக்கிள். என்னடா சிரிக்கிற முண்டம்? கீழே இருக்கிற டியூப்ல இருந்து மேல இருக்கிற பெல் வரைக்கும் என்னதுடா?
அப்ப சக்கரை டீய குடி
போடு.
சனியனே, மொச்ச கொட்டை மொச்ச கொட்டையா தலை நிறைய பேன் வச்சிருக்கியே.
எல்லாம் ஒன்னாலதான். உனக்கு கல்யாணம் ஆன பிறகு எனக்கு முடி எடுக்கிறதா நீ வேண்டிக்கின.
நான் ஒண்ணு வேண்டிக்கலடா. ஆத்தாதான் எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உனக்கு முடி எடுக்கிறேன்னு வெட்டடையாகாளிக்கு வேண்டிக்கிச்சு.
ஆத்தா வேண்டிச்சோ ஆயி வேண்டிச்சோ, தலையில ஈரம் வேணுமா? நான் தானே கஷ்டப்படுறேன்.
அது கிடக்கட்டும். ஏண்டா அழகு அந்த ஆளு உங்ககிட்ட அடிக்கடி பேசுறாரா?
அக்கா, ஆளா? எந்த ஆளு?
ஒன்னும் தெரியாத மாதிரி கேப்பியே.
தெரிஞ்சுக்கிட்டு பின்ன ஏன் கேக்குற?
ஒரு ஆசையா கேட்டா சொல்லுவியா? பிகு பண்ணிக்கிறியே.
அப்படி வா வழிக்கு. அக்கா, அந்த ஆளு உன் மேல உசிரியே வச்சிருக்குது.
ம்,
நீ மட்டும் உம்முன்னு சொல்லு, அந்த ஆளு அம்பலக்காரர்கிட்ட வேலை செய்யறதை விட்டுட்டு நேரா ஓடி அந்த உன் காலில் விழும்.
முதல்ல அந்த ஆளை தோப்புலையும் வயக்காட்டுலையும் மோப்பம் பிடிக்கிறத விட்டுட்டு தைரியமா வீட்டுக்கு வர சொல்லு.
என்னது, தோப்புலையும் வயக்காட்டிலையும் மோப்பம் பிடிச்சாரா? என்கிட்ட சொல்லவே இல்லையே.
மூதேவி, சொன்னது செய்யி. எல்லாத்தையும் உங்ககிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்களே.
அத்தா ஒரு டீ போடு அத்தா.
ஒரு டீ போடு.
இந்த மொட்டை அதிகாரம் எல்லாம் பண்ண இங்க டீ கிடைக்காது.
நாங்க ஒண்ணும் சும்மா டீ குடிக்க வரல.
அதுக்கு வேற கடைக்கு போங்க.
போறோம்.
போங்க.
இந்த பட்டை இங்க வா. வர்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம ஊர்ல நடக்கிற தெருக்கூத்துல வீரபாகு பொண்டாட்டியா கூத்தாநல்லூர் கூத்தமா நடிக்கிறா. பாக்குறதுக்கு படா ஜோரா இருக்கீங்க.
அவையாரைய என் சக்காலத்தி வீரபாகு பொண்டாட்டியா நடிக்கிறவ வந்துருவாள? வருஷம் வருஷம் நடக்கிற கூத்துல நான் தான் வீரபாகு பொண்டாட்டியா நடிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த வருஷம் மட்டும் எவளாவது வந்து டேஜ்ல காலை வச்சா காலை வெட்டிடுவேன். ஆமா,
அப்ப நம்மள அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது.
உன் சொல்ற பத்தி ஒன்ன விட்டு போகாத. ஏன் வேலை அழகு, இந்த ஆளுக்கு ஒரு ஸ்பெஷல் டீ போடுற. பண்ணு திங்கிறிய?
குறை இருந்தா கொடு.
பண்ணு காஞ்சா தாயா போற.
குறைய திரும்ப தண்ணியில ஊற வச்சா நாம ஏன் காய வைப்பானே திரும்ப ஊற வைப்பானே?
பண்ணு எதையாவது தின்னிய.
சரி கொடு. நெருங்குறா நெருங்குறா. நாம தான் வீரபாகுன்னு இவளுக்கு தெரியாது. வரட்டும் தெரிஞ்சுக்கு ஒரே அமுக்கு.
யோ இந்தாயா, பொல்லா காத்தடிக்கிற ஒரு வீல் காத்தடிக்க இவ்வளவு நேரமா?
சும்மாரா, நானும் முடிஞ்ச வரைக்கும் தான் இருக்கிறேன். காத்து ஏறினா தானே ஓட்ட போகும்போது இருந்தா அப்புறம் ஏறும்.
உனக்கு தம் இல்ல, பம்பை ஏன் குறை சொல்ற? கொண்டாயா விலக.
இந்தாடா
முடிஞ்சு போச்சு. அடிச்சதுக்கு பத்து பைசா கொடு.
ஆ நாளைக்கு தரேன்.
அதான பார்த்தேன், நீ ஊரை உழுத வீட்டுல உர வச்சிருவீங்க.
சரிதான் போடா, அப்படி இல்லைன்னா பொழைக்க முடியாது. என்ன இந்த பையன் நாலு பேர் பாய்ச்சல வர்றான்? ஏன்டா அப்படி ஓடியார?
மச்சான், அக்கா உன்னை கட்டிக்க ஒத்துக்கிச்சு.
நிஜமாவா?
அதுதான் நான் ஓடி வர்றேன். தலைமையில சத்தியமா சொல்றேன், ஒத்துக்கிச்சு ஒத்துக்கிச்சு ஒத்துக்கிச்சு.
இதை நான் எப்படா தெரிஞ்சுக்கிறது?
அதுக்குதான் நான் வந்தேன். காதை கொடு.
ஆமா, நான் போற இடத்துக்குலாம் எதுக்காக வரணும்?
நான் எதுக்கு வந்தேன்?
என்ன கேட்டா?
இல்ல, நேற்றுக்கு மாட்டு சண்டை போட்டேன்னா உடம்பெல்லாம் சூடாயிருச்சு, இளநீ சாப்பிடலான்னு வந்தேன்.
இளநீ என்ன வரப்புலையா காய்ச்சி தொங்குது?
எனக்கு தெரியாதா, தென்னந்தோப்புலதான் காய்ச்சி தொங்குது. எந்த தோப்புக்கு போலாம்?
தென்னந்தோப்புக்கு தான்.
என்ன சவுக்கு தோப்புல இளநீ தொங்கு? ஐயோ.
இந்த இடத்துல சைக்கிள் நிறுத்தி ஸ்டாண்டு போடு. இது மேல ஒரு காலை வச்சு மரத்து மேல ஏறு.
ஆமா, உனக்கு எத்தனை வேணும்?
எனக்கு ரெண்டு.
உனக்கு ரெண்டு, எனக்கு ரெண்டு.
ம் ம்
இப்ப ஏறம்பா. அட கட்ட வேணாமா?
விவஸ்தை கட்ட ஆளியா நீ. என்ன ஆச்சா?
ஆயிட்டு
சீக்கிரம்.
ஆச்சு.
எவ்வளவு நேரம் ஐயா?
நீ சைக்கிள் எப்படி?
சரி பிடிச்சி. தைரியம் தைரியம். ஏங்கப்பா நல்ல தைரியம் தான். தென்னை மரத்துல ஏற்றாரு. அப்படி அப்பா நீ எண்ணெய் குடிச்சு மேலேயே ஏறியா, நான் வீட்டுல போய் ஏறி எடுத்துட்டேன்.
மங்கம்மா, மங்கம்மா, மங்கு மங்கு, நான் தென்னை மரத்துல தொங்கு தொங்குன்னு தொங்குறேன், சைக்கிளை கொண்டா. ஐயோ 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 ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ பச்சை பச்சை, ஐயோ ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ சினிமாவில காதலர்கள் எல்லாம் விளையாடுறாங்களே நினைச்சு விளையாண்டேன், அது இப்படி வேணையா போச்சு. ஐயோ என் சாமிக்கு பேச்சு மூச்சே காணுமே, நான் என்ன பண்ணுவேன்? பச்சை பச்சை, ஐயோ நான் பாவி சக்கரத்தி என்னென்னமோ நினைச்சு வச்சிருந்தேனே, இப்படி ஆயிப்போச்சு. ஐயோ தண்ணி தண்ணி பச்சை.
அக்கா காரியத்தை கெடுத்து விடாத.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? ஐயோ, என்ன கீழே கிடந்த தலை மடிக்கு வந்துருச்சு. ஒரு வேளை போனா விரைக்குதா? ஐயோ, செத்து போன போனா விரைக்கும்னு சொல்லுவாங்களே, நான் என்ன செய்வேன்? ஐயோ பச்சை பச்சை, ஐயோ இவ்வளவு நேரம் இவனு பேச்சு முச்சே காணுமே. ஐயோ எனக்கு பயமா இருக்கே. அடே அழகு, அடே அழகு,
அக்கா அக்கா அக்கா, என்னக்கா என்ன ஆச்சு?
அடே அடே
என்னக்கா பண்ண இந்த ஆள?
அடே, நான் ஒண்ணும் பண்ணலடா, மரத்துல இருந்து கீழே விழுந்துட்டாருடா. டே பேச்சு முச்சே இல்லடா, யாராவது போய் வைத்தியர் கூட்டிட்டு போடா போடா.
அது ஏன் வைத்தியரு, நீ ஒண்ணு பண்ணு, நீ இவரை கட்டிக்கிறேன்னு சொல்லு, உசுறு வந்தாலும் வரும்.
என்ன நிஜமாவ சொல்ற?
அட சொல்லுக்கா,
ரொம்ப கஷ்டமான வார்த்தை அது.
சும்மா சொல்லுக்கா.
நான் கட்டிக்கிறேன்.
நீ கட்டிக்கிறா எப்படி? அவரை கட்டிக்கிறேன்னு சொல்லு.
சரி, நான் பச்சையவே கட்டிக்கிறேன்.
அப்புறம் எப்படி?
டேய், இந்த வார்த்தையை நம்பலாமாடா?
எங்க அக்காவை என்ன நினைச்ச நீ? எங்க அக்கா கப்பரசிடா, கப்பரசி.
கப்பரிசியா?
அவங்க அக்கா கற்பு கரசியா.
அடே, அழகுக்கேத்த அறிவு குஞ்சு. இப்ப நானே கேக்குறேன், நீ என்ன சொல்ற? இல்ல எனக்கு திரும்ப உயிர் போயிடும், எனக்கு போய் போய் வரும்.
அட அட என்ன, அதான் சரின்னு சொல்லிட்டேன்ல.
அப்புறம் என்ன சொல்லுங்க?
அட முப்பதான.
மங்கு
பேசாம மடியில படுத்து தூங்கு.
அதுவும் சொல்றேன்.